ஹலோ எவ்ரிஒன், நம்ம வந்து ஆளுமை விவரித்தலில் வகைப்பாடு அணுகுமுறையை நம்ம பார்த்துட்டு வரோம். ஹேலனின் வகைப்பாடு பார்த்தாச்சு, கிரெஷ்மரின் வகைப்பாடு பார்த்தோம், ஸ்ப்ரேன்கர் வகைப்பாடு பார்த்தோம், ஷெல்டன் வகைப்பாடு. என்னுடைய வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து லிப்பிட்டின் வகைப்பாடு. லிப்பிட்டின் வகைப்பாடு லிப்பிட் மற்றும் ஒயிட் லிப்பிட் மற்றும் ஒயிட் தலைமை பண்பின் அடிப்படையில் மூவகை ஆளுமைகளை குறிப்பிடுகின்றனர். இவங்க வந்து மூவகை தலைமை பண்பின் அடிப்படையில் இப்போ பாருங்கள், கேலன் வந்து மன இயல்புப்படி மனிதர்களை பிரித்தார் 4 வகையாக. கிரெஷ்மர் வந்து உடல் அமைப்பின் அடிப்படையில், கிரெஷ்மரும் யாரும் ஷெல்டன் அவங்களும் வந்து உடல் அமைப்பின் அடிப்படையில் மனிதர்களை 3 வகைப்படுத்தினாங்க. ஸ்ப்ரேன்கர் வந்து ஆறு வித மதிப்புகளின் அடிப்படையில் 6 வகை ஆளுமைகளை அந்த மதிப்புகளின் அவர் வந்து ஸ்ப்ரேன்கர் வந்து மதிப்புகளின் அடிப்படையில் 6 வகை ஆளுமைகளை என்னது சொன்னார், பார்த்தோம். இப்போ வந்து லிப்பிட் மற்றும் ஒயிட் அவங்க வந்து தலைமை பண்புகளின் அடிப்படையில் மூவகை ஆளுமைகளை குறிப்பிடுகின்றனர். அது என்னெல்லாம் பார்த்துடலாம். ஏதேச்சாதிகார ஆளுமை, ஏதேச்சாதிகார ஆளுமை, ஆத்தோரிட்டரியன் அதிகாரம். இவங்களுடைய இது வந்து எப்படி இருக்கும்னா, அதிகார பலம் கொண்டு தன் முடிவுகளை எவ்வித தயவு தாட்சணியமும் இன்றி பிறர் மீது திணிப்பர். இவங்களுடைய ஆளுமை எப்படி இருக்குன்னா, இது வந்து இவங்களுடைய ஆளுமை வந்து அதிகாரம் பலம் கொண்டு தன் முடிவுகளை எவ்வித தயவு தாட்சியமின்றி பிறர் மீது திணிக்கிறாங்க. ஜனநாயக போக்குடைய ஆளுமை, டெமோக்ராட்டிக். இவங்களுடைய இது எப்படி இருக்கும்னா, ஆளுமை முடிவுகளை எட்டுவதில் அனைவரது கருத்துக்களுக்கும் மதிப்பளித்து ஒருமனதாக தீர்மானித்தல் விரும்புவர். யாருன்னா ஜனநாயக போக்குடைய ஆளுமை. இவங்க அவரவர் விருப்பம் போல இயங்க அனுமதிக்கும் ஆளுமை. அவரவர் விருப்பம் போல இயங்க அனுமதிக்கும் ஆளுமை. இவங்களுடைய இது ஆளுமை எப்படி இருக்கும்னா, சிறப்பு பண்பு ஒவ்வொருவரும் தன் இஷ்டப்படி இயங்க அனுமதித்து பிறரை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இல்லாத தலைமை. ஒவ்வொருவரும் தன் இஷ்டப்படி இயங்க அனுமதிக்க இயங்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் பிறரை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இல்லாத தலைமையில் நினைச்சாங்க இருக்கிறாங்க. இந்த மூணையும் சொன்னது யாருன்னா லிப்பிட், ஒயிட் அவங்க மற்றும் ஒயிட். நெக்ஸ்ட்டு ஆக்பன் வகைப்பாடு. ஆக்பன் வகைப்பாடு தன்னல் அவங்க வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, தன்னலக்காரன், புரட்சியாளன், தலைவன், தற்பெருமைக்காரன், சூதாடி, பிறர் தன்னை மெச்ச விழைபவன் என்று ஆக்பன் போன்ற சமூகவியல் அறிஞர்கள் குறிப்பிடும் ஆளுமை வகைகளும் உள்ளன அப்படின்ட்டு யார் சொல்லியிருக்காருன்னா ஆக்பன் வகைப்பாடு. இதெல்லாம் வந்து ஆக்பன் வகைப்பாடு. இதெல்லாம் நம்ம வந்து இது சும்மா இதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கலாம், ஆனால் கேட்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உள பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை பார்க்கலாம். கேட்டல் அந்த அவங்களாம் வருவாங்கள்ல, அந்த பெரிய பெரிய கேட்டல் அடிப்படை, ஃப்ராய்டு, ஸ்கின்னர் இதெல்லாம் இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks all. நம்ம ஆளுமை அதிகாரத்தினுடைய ஆளுமை விவரத்தில் வகைப்பாடு அணுகுமுறையை நம்ம இப்போ பார்த்தாச்சு. Thanks all.